லூசுனா இப்படி இருக்க கூடாது, எப்படி இருக்கணும் தெரியுமா? இப்படி
முட்டுத்தட்டு. ஐயோ, நான் என்ன பண்ணுவேன்? ஐயோ, கடிக்காத, பின்னால கடிக்காத, பின்னால கடிக்காத. ஐயோ, எனக்கு கல்யாணம் ஆகலை தெரிஞ்சு கடிக்குதா? அம்மா,
நீ எப்ப அரசியல்வாதியான?
யாருக்கும் தீங்கின்றி வாழ்பவன் மனிதன், ஊருக்கே வாழ்ந்துயர்ந்தவன் புனிதன். நேற்று வரைக்கும் மனிதனப்பா, இன்று முதல்
என் நெஞ்சில் கூறியிருக்கும் அனைவருக்கும் மாலை வணக்கங்கள். நான் பாசத்துக்கு முன்னாடி குறி, பகைன்னு வந்துட்டா பனி.
நல்லா போச்சு.
நான் போதும் கும்பிட்டு பாக்க.
ஒரு நாளை என்ன பாரு, வேண்டாம் ஆனா எதிரிப்பா எப்படியா நீ சும்மா
பாக்கத்துலயே வச்சுப்பாங்க, மறந்துடுவாங்க.
டே புசியானந்து இருபது லட்சம் எல்லாரும் அக்கௌண்ட்லயும் போட்டு விட்டோமே, அதை பத்தி தாய்மாரெல்லாம் என்ன சொல்லிட்டு இருக்கிறாங்க?
வீட்டுல ஏதாவது தற்கொலை மிச்சம் இருந்தா அடுத்த மீட்டிங்க்கு அனுப்புறோம்னு சொல்றாங்க.
ஐம்பத்தி நாலு வருஷம் ஆயிடுச்சு அதிமுக அப்படிங்கிற பேரியக்கம் துவங்கி அப்படின்னு. இன்னைக்கு அந்த ஐம்பத்தி நாலு வருஷம் கண்ட ஒரு பேரியக்கம், நூறு வருஷம் சென்டினரி கொண்டாடிட்டு இருக்கிற ஒரு ஆர் எஸ் எஸ், நாற்பத்தஞ்சு வருஷமாக அரசியல் செய்து கொண்டு இன்னைக்கு பல மாநிலங்களில் ஆட்சி செய்யக்கூடிய bjp, இவங்க எல்லாரும் நேத்து வந்த இன்னும் ரெண்டு வருஷம் கூட ஆகாத ஒரு அரசியல் கட்சியுடைய ஒரு தலைவருக்காக இந்த அளவுக்கு தொண்டை தண்ணி வத்த அவரை பாதுகாக்கிறதுக்காக இவ்வளவு தூரம் தங்கள் கட்சியுடைய வரலாறே இன்னைக்கு வந்து போஸ்ட்மார்ட்டம் பண்ணி நான் பேசி முடிச்சிடுறேன் சார். நீங்க பேசும்போது நீங்க பேசும்போது நான் குறுக்கிடல சார்.
ஏம்மா, அவன் வேற யாரும் இல்ல சிம்ரன், அவன் என்னோட காலேஜ் ஃப்ரெண்டு. அப்ப இருந்து அவன் குடும்பத்தை நான் கவனமா பேசுவேன், என் குடும்பத்தை அவன் ரொம்ப கவனமா பேசுவான். இதை நாங்க ரெண்டு பேரும் ஒரு ஜாலியாவே எடுத்துக்கிறது.
அரசின் மீது குற்றச்சாட்டு இருக்கிறது, அதை விசாரிக்க வேண்டும் என்பதுதான் எங்க தரப்பு பேச்சு.
அப்படியா? மின்னல்.
காலுக்கு கீழே ஒருத்தர் மயங்கி கிடக்கும் போது அவங்க மேல ஏறி நின்னு நான் பார்க்க வந்த ஒருத்தரை பார்ப்பேன். எங்க மேல தப்பு இல்ல, எங்க பக்கத்துல நின்னவங்க மேல தப்பு இல்ல, அந்த குழந்தைய மிதிச்சவங்க மேல தப்பு இல்ல. இவ்வளவு கூட்டத்தை கூட்டி அஞ்சு மணி நேரம் வேடிக்கை பார்த்து வந்து லைனை ஆன் ஆஃப் ஆன் ஆஃப் போட்டு விளையாடினாரு, அவர் மேலயும் தப்பு இல்ல. இந்த இடத்துக்கு பர்மிஷன் கொடுத்தாங்க பாத்தீங்களா, அவங்க மேல தப்பு. லாஜிக் நல்லா இருக்குல்ல?
அரசின் மீது குற்றச்சாட்டு இருக்கிறது, அதை விசாரிக்க வேண்டும் என்பதுதான் எங்க தரப்பு பேச்சு.
இல்ல, அப்படி சொல்லல, அப்படி சொல்லல. இது நேரம் அரசு கண்டிச்சீங்க.
ஆமா,
அப்புறம் விஜய் கண்டிச்சீங்க, மாத்தி மாத்தி பேசுறீங்க. இதே வார்த்தை இப்ப நீங்க சொல்லுங்க. நான் சொல்றேன், நான் இந்த விவகாரத்தில் இன்னும் கூடுதல் பாதுகாப்பு கொடுக்க தவறிய அரசை வன்மையாக கண்டிக்கிறேன். நீங்க சொல்லுங்க, தற்குறித்தனமாக கூட்டத்தை சேர்த்து ஆட்டம் போட்ட விஜயும் தாவைக்காக கண்டிக்கிறேன் சொல்லுங்க. வேற ஏதோ ஒரு வார்த்தையா சொல்லுங்க.
ஏன் சார் என்ன இப்படி செய்யறீங்க?
விஜய் வாக்கு இப்ப யாருக்கு போகுது அப்படிங்கிற பிரச்சனை இல்ல. விஜய் யாரு போ விஜய் கட்சியை ஐ மீன் விஜய் கட்சியை வந்து யார் வச்சிருக்காங்க அப்படிங்கறத பிரச்சனை. நீங்க பாசிச பாச பாஜக, கொள்கை எதிரி பாஜக அப்படின்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்தமா உங்களுக்கு வழக்காரது யாருன்னு பார்த்தா பாஜக, வழக்கு போட்டது யாருன்னு பார்த்தா பாஜக.
இந்த நாய் வாயில திட்டு வாங்குறத விட இந்த டிபார்ட்மெண்ட் விட்டு போயிடலாம் சார்.
பாஜகவோட மணியும் உமா ஆனந்தனும் எதுக்கு தாவேக்காக போய் நிக்கணும்? இதுக்கு பேர் தான் டீயை விட கப்பு சூடா இருக்கு. இதுக்கு பேர் தான் டீயை கப்பா சூடா இருக்கு. புரியுதா உங்களுக்கு? ஏ என்ன ஒன்னி அடிச்சா அவன் அழுறான் அப்படின்னு பிரகாஷ்ராஜ் கேப்பாரு. அதே மாதிரி தவெக தொட்ட bjp வருது. இப்ப தவெக தொட்ட எங்க அண்ணன் இன்பதுரையும் வருவாங்க. ஏன்னா நம்ம கொஞ்சம் நம்ம கிட்ட வருவாரா அவரு, கொஞ்சம் இழுத்து பாப்போமே, போட்டு பாப்போம், நம்மளும் கொஞ்சம் கயிறை போடுவோம்னு எல்லாரும் போறாங்க. இதான் எடுப்பார் கைப்பிள்ளை.
Shut up, nonsense, idiot, nuisance, bloody beggar. You are under arrest. எவ்வளவு டிஸ்டர்பன்ஸ் ராஸ்கல்.
மரியாதைக்குரிய தேர்தல் கமிஷன் அதிகாரிகள் ஆடுக்கும் மாடுக்கும் கோழிக்கும் காடகுஞ்சிக்கும் நீங்க கடல்ல இருக்கிற மீனுக்கும் வாக்கு அதிகாரம் கொடுக்க வேண்டும். கொடுத்தால்தான் நாம் தமிழர் இயக்கம் இந்த நாட்டை ஆள முடியும் நான் சொல்றேன்.
ஆமா கரெக்ட். அட சண்டாளா, இதையும் கரெக்டா சொல்றியாப்பா.
கரூர் துயரம் யார் பொறுப்பேற்க வேண்டும், யார் அரசியல் செய்ய வேண்டும்? அரசுதான் பொறுப்பேற்க வேண்டும் என்பது கல்யாண சுந்தரம் அவர்களுடைய வாதம். நான் அதற்கெல்லாம் பதில் சொல்ல போவதில்லை. நான் இரண்டு நிகழ்வுகளை சொல்கிறேன். அண்ணன் எப்ப சாவான், திண்ணை எப்ப காலி ஆகும் அப்படிங்கிற இடத்துல புரட்சி தமிழர் எடப்பாடியும், எரியிற வீட்டுல எதை திருடலாம் அப்படிங்கிற இடத்துல பாசத்திற்குரிய பாஜகவும் இருக்கிற நிலையை கண்டு நான் ரொம்ப வேதனை அடைகிறேன்.
என்னம்மா நீங்க இப்படி பண்றீங்களாமா?
தமிழ்நாட்டில் விசாரணை அமைப்பில் தமிழ்நாட்டு அதிகாரிகள் கலந்து கொள்ளக்கூடாது அப்படின்னு குஜராத்தை சார்ந்த காவல்துறை அதிகாரி, குஜராத்தை சார்ந்த ஓய்வு பெற்ற நீதிபதி, அதுவும் குறிப்பாக பில்கிஸ் பானு வழக்கில் பதினோரு பார்ப்பன குற்றவாளிகளையும் விடுதலை செய்த ஒரு நீதிபதி, இவர்கள் தான் விசாரிப்பார்கள் அப்படிங்கறதுல பாஜகவின் உள்ளீடு இல்ல, பாஜகவினுடைய அரசியல் இல்ல அப்படிங்கறத யாரும் இங்க நம்புறதுக்கு தயாரா இல்ல.
தம்பி விடுப்பா, இதெல்லாம்
அப்படிலாம் விட்டுற முடியாது மேடம், அப்படிலாம் விட்டுற முடியாது.
நீதிமன்ற தீர்ப்பை சந்தேகிக்கிறீங்க.
நீதிமன்ற தீர்ப்பை தான் விமர்சிக்கிறேன்.
தம்பி உங்க சூழ்நிலை புரியுது, யாருக்குமே இப்படி வரக்கூடாது.
எது இந்த மாதிரி வழுக்கையா?
நம்ம கல்யாண சுந்தரம் ஒரு விஷயம் சொன்னாரு, இதற்கெல்லாம் அரசுதான் பொறுப்பேற்க வேண்டும். அம்மையார் ஜெயலலிதா மகாமக குளத்திற்கு தன்னுடைய தோழியாரோடு புனித நீராட போனார். அப்போது பல உயிர்கள் மரணித்து போனது. அப்ப I S இல்லையா? அப்ப கூட்ட நெரிசலை கட்டுப்படுத்துவதற்கு காவல்துறை இல்லையா? அப்ப எந்த எஸ்பி மேல நடவடிக்கை எடுத்தீங்க? எந்த கலெக்டர் மேல நடவடிக்கை எடுத்தீங்க? இதெல்லாம் நான் பட்டியலிட முடியும்.
இந்த அவமானம் உனக்கு தேவையா?
பரமக்குடியில அதிமுக அம்மையார் ஜெயலலிதா ஆட்சி காலத்துல துப்பாக்கி எடுத்து சுட்டீங்க, பதிமூணு பேர் செத்து போனா. தாழ்த்தப்பட்ட சகோதரர்களை பார்த்து அந்த துப்பாக்கி சுண்டு போச்சே, அப்ப போராட்டத்துல இந்த போராட்டம் இதனால் நடைபெற்றதுன்னு அப்ப முதலமைச்சரா இருந்த ஜெயலலிதாவுக்கு தெரியாதா?
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க, நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி.
தூத்துக்குடி கலவரத்துல கிட்டத்தட்ட ஸ்னோலின்னு பதிமூணு வயசு பிள்ளைய வாயில குறி வச்சு சுட்டீங்களே சார், அப்ப உங்க I S எங்க போச்சு அப்படின்னு என்னால கேட்க முடியும்.
நாய்.
இது அரசாங்கம் நிகழ்த்திய அரச பயங்கரவாதம்.
பயப்பிடிச்சிட்டான், எல்லாம் டெக்னாலஜி.
எங்கள் மரியாதைக்குரிய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களை நினைத்து பெருமைப்படுகிறேன். நான் இந்த மேடை கூட அரசியலுக்கு பயன்படுத்த விரும்பல. நீங்க நினைச்சிருந்தா ஒரு ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், ஒரு ஒப்பீட்டு அளவுல சொல்றேன். அம்மையார் ஜெயலலிதா இந்நேரம் உயிரோடு இருந்து அவர் இந்த நாட்டின் முதலமைச்சராக இருந்திருந்தால் விஜய் இந்நேரம் புழலில் கை களி தின்று கொண்டிருந்திருப்பார்.
நான் என்ன சொல்ல வரேன்னா,
புஸ்ஸி ஆனந்த் எங்கே வேலூரில் எங்கேயாவது ஒரு இடத்தில் உட்கார வைக்கப்பட்டிருப்பார்.
அல்லது அதிமுகவை சார்ந்தவர்கள் அவர்கள் அமைச்சராக இருந்தார்கள் என்றால் இந்நேரம் விமர்சித்து பேசி இருந்தால் விஜயை ஒட்டுமொத்தமாக நசுக்கி இருப்பார்கள். இதுதான் நிலவரம்.
என்ன மாயமோ மந்திரமோ தெரியல, சின்ன வயசுல இருந்தே நாங்க ரெண்டு பேரும் நல்லவங்களாவே வளர்ந்துட்டோம் இல்லடா.
ஆனால் எங்கள் தலைவர் சொன்னார், எங்கள் முதலமைச்சர் சொன்னார், எந்த அரசியல் இயக்க தலைவனும் தான் தொண்டன் மரணிப்பதை விரும்ப மாட்டான். The magnificent politician.
பேச்சாடா பேசுன, கொஞ்சம் நெஞ்ச பேச்சா பேசுன, மன்னர் பரம்பரை மண்ணாங்கட்டி பரம்பரை நீயே இப்ப மாவு கட்டு பரம்பரை ஆகிட்டாங்க.
தமிழ்நாட்டில் ஒவ்வொரு ஆண்டும் மதுரையில அழகர் ஆற்றில் இறங்குகிறார். லட்சக்கணக்கான பக்தர்கள் அதை பார்ப்பதற்காக குவிகிறார். யாராவது செத்துருக்கானா? இல்ல. திருவண்ணாமலையில அருணாச்சலேஸ்வரர் கோவில்ல தீபம், கார்த்திகை தீபம் ஏற்றுவார்கள். லட்சக்கணக்கான பக்தர்கள் கூடுவார்கள். ஏதாவது ஸ்டாம்பேட் நடந்திருக்குதா? இல்ல. திருச்செந்தூர் சூரசம்ஹாரம் நடந்திருக்குதா? இல்ல.
ரொம்ப கரெக்ட் கரெக்ட்.
கட்டுக்கடங்காத கூட்டம், பல லட்சம் பேர் இதைவிட கூடிய இடங்களில் எல்லாம் நடக்காத ஒரு மரணம் கரூரில் விஜயனுடைய கூட்டத்தில் மட்டும் நடந்ததற்கு என்ன காரணம்? மற்ற இடங்களிலெல்லாம் கூடுவது கட்டுக்கடங்காத கூட்டம், விஜய்க்கு கூடுவது எதற்கும் கட்டுப்படாத கூட்டம்.
என்ன கண்ணெல்லாம் கலங்கி இருக்கு?
கட்டுக்கடங்காத கூட்டத்துக்கும் கட்டுப்படாத கூட்டத்திற்கும் வேறுபாடு இருக்கிறது. அழகர் ஆற்றில் இறங்கும் சம்பவத்திற்கு பத்து லட்சம் போலீஸ் பாதுகாப்பு போட்டிருக்காங்களா? ஒவ்வொரு மனிதருக்கும் ஒவ்வொரு பக்தருக்கும் ஒரு போலீஸ் பாதுகாப்பு இருக்காங்களா?
இப்ப தவெக பொறுப்பு எடுத்திருக்கணும்.
கட்டுப்படாத கூட்டம் தானே நீங்க. சார் நான் திருப்பி சொல்றேன், அவங்க தான் பொறுப்பு. நீங்க பத்தாயிரம் போலீஸ் கூட போடுங்க. நான் வீடியோ ஆதாரத்தோட காட்டுறேன். ஒரு ஒரு தம்பி சோத்து மேல ஏறி உட்கார்ந்திருக்காரு, மரத்து மேல ஏறி உட்கார்ந்திருக்காரு. ஒரு காவல்துறை அதிகாரி கஷ்டப்பட்டு மேலே ஏறி சோத்து பக்கத்துல போய் அவனை பிடிச்சி இழுக்கிறார். தம்பி இறங்கு, தம்பி வேணாம், தம்பி இறங்குங்கிறார். அவன் அங்க கையை வச்சு எல்லாரும் கூப்பிட்டு சிரிக்கிறான். அந்த காவல்துறை அதிகாரி சிரிக்கிறான், ஹே அப்படிங்கிறான். அவர் கையெடுத்து இழுக்கிறார், கையெடுத்து என்ன ஒரு நூறு ரூபா நோட்டு எடுத்து ஆட்டம் அவர் முன்னாடி. இதுக்கெல்லாம் தமிழ்நாடு அரசும் காவல்துறையும் ஸ்டாலினும் தான் பொறுப்பெடுக்கணும். தயவு செய்து அரசியல் பண்ணாதீங்க.
கோவப்படாதீங்க சார். என்கிட்ட எல்லாம் கோவப்படுறதுனால பத்து பைசாவுக்கு பிரயோஜனம் இல்ல. என்கிட்ட எல்லாம் கொஞ்சம் கூலிங்கா நடந்துக்கங்க.
நீங்க திமுக எதிர்ப்பு என்ற ஒற்றை காரணத்தில் இப்படி ஒரு கூட்டத்தை ஆதரிச்சு வளர்த்துட்டீங்கன்னா அது நாளைக்கு நம்ம எல்லாருக்கும் தலைவலி, உங்க எல்லாருக்கும் தலைவலி, இன்க்ளூடிங் பாஜக அதிமுகவுக்கும் சேர்த்து தலைவலி.
கொஞ்சம் ஓவரா தான் போய்கிட்டு இருக்கோமோ? போவோம்.
இந்த விசாரணை அமைப்பு அங்க போனதுனால நீங்க அதை கூட்டணிக்கு பயன்படுத்துறீங்கன்றதுதான் சார்ஜ்.
யாருமே பயன்படுத்தல, நாங்க தான் சிபிஐ விசாரணை வேணும்னு கேட்டோம்.
இல்ல, அது இல்ல சார்.
விசாரணை கிடைத்து விட்டது. நீங்க சொல்ற மாதிரி எந்த கூட்டணிக்கும் யாரும்
விஜய் கூட்டணிக்கு வருவார்னு நீங்க பேசுனீங்களா?
யார் பேசுறாங்க சொல்லுங்க.
ஓ, அப்படியா விஷயம்.
யார் கூட்டணிக்கு சொன்னார்கள் அப்படிங்கிற ஒரு வாதம் வைக்கப்படுது. தமிழ்நாட்டில் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு தலைமை வகிப்பவர் மரியாதைக்குரிய எதிர்க்கட்சித் தலைவர் மாண்புமிகு எடப்பாடி பழனிசாமி அவர்கள். மாற்றுக்கருத்தில் இல்ல, அவர் தான் அந்த கூட்டணியுடைய தலைமை. அவர் வெளிப்படையாக சொன்னார். தவெக கொடி பறந்த போது என்ன சொன்னார்? தவெக கொடி பறக்கிறது, கூட்டணிக்கு பிள்ளையார் சுழி போட்டாச்சு. ஒவ்வொரு முறையும் ஒரு கூட்டணி அமைகின்ற போது அதற்கு ஒரு நோக்கம் இருக்கும், காரணம் இருக்கும். இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்தியா கூட்டணி ஒன்றுபட்டு ஓரணியில் ஒரே ஒரு புள்ளியில இணைஞ்சு நிக்கிறாங்க. அது பாசிச பாஜக எதிர்ப்பு என்ற புள்ளி. அதுல தெளிவா நிக்கிறாங்க. முதல் முறையா நாற்பத்தி ஒரு பேரின் மரணத்தின் மீது ஒரு கூட்டணி கட்டி எழுப்பப்படும் என்று சொன்னால் அது எத்துணை பெரிய அவமானம், எத்துணை பெரிய துயரம் என்பதை தமிழ்நாடு மக்கள் சிந்திச்சு பார்க்கணும்.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
சரி, ஃபீல் பண்ணாத.
வந்துட்டாயா வந்துட்டாயா.
தொண்டர்களை பத்தி சொன்னாரு. எல்லா கட்சியிலும் இருக்கக்கூடிய தொண்டர்களில் பத்து பேர் இப்படி இருக்கிறாங்க அப்படி இருக்கிறாங்க, போட்டோ அதிமுக வரும், பாஜக வரும், அதல்ல ஒட்டுமொத்த கூட்டமும் எவ்வாறு இருக்கிறது நான் சொன்னேன். நீங்க அதை பேசுவீர்களே என்று சொன்னால், தொண்டர்களை பேசுவீர்களே என்று சொன்னால், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்ற உறுப்பினர்கள் கூவத்தூரில் என்ன செய்தார்கள் என்ற காணொலிகளும் வந்துச்சு, மக்களும் பேசினார்கள், அந்த கட்சியை சேர்ந்தவர்களும் பேசினார்கள்.
எதிர்க்கட்சி தலைவரே சட்டை கிழிச்சிட்டு ஓடுன காட்சியெல்லாம் தமிழ்நாடு பார்த்திருக்கு.
அவரும் சட்டை நீங்க கிழிச்சிங்க.
என்ன அதனால தரம் பற்றி எல்லாம் தலைவர்கள் தலைவர்களின் தரம் பற்றியோ தொண்டர்களின் தரம் பற்றியோ பேசுவதல்ல பேச்சு.
ஜெயலலிதா ஜெயலலிதா சட்டப்பேரவையில் என்ன நடந்துச்சு நான் பேசுவேன். ஜெயலலிதாமா ஜெயலலிதாமாவிற்கு சட்டப்பேரவை நடந்ததை பத்தி நீங்க பேசுவீங்களா?
நாங்கள்
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க, நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி.
கூவத்தூர் பதறிட்டார் பாருங்க.
இரண்டு தலைவர் ஆனதும் அவருக்கு மட்டும்
ஏன் பதட்டம்?
கேசிபி
தகுதி வந்து விட்டது. அது எப்படி அது எப்படி அவர்
கூவத்தூரை பத்தின உடனே ஏன் இவ்வளவு பதட்டம்?
கேசிபி கேசிபி
தலைவர் தகுதி வருது?
சரி, கூவத்தூரை விடுங்க,
நிறைவு
இல்ல
பதறாதீங்க, அவர் பேசிட்டோம்.
கேசிபி.
உதய
என்ன இருக்கும் எனக்கு என்னடா தெரியும்?
ஒரு வார்த்தை, ஒரு நிமிஷம். நான் வந்து அரசை கண்டிச்சேன். கேபி கேசி பழனிசாமி பேசும்போது நான் இந்த விவகாரத்தில் இன்னும் கூடுதல் பாதுகாப்பு கொடுக்க தவறிய அரசை வன்மையாக கண்டிக்கிறேன். நீங்க சொல்லுங்க, தற்கொலைத்தனமாக கூட்டத்தை சேர்த்து ஆட்டம் போட்ட விஜயும் தாவேக்காவும் கண்டிக்கிறேன் சொல்லுங்க. வேற ஏதோ வார்த்தையா சொல்லுங்க.
ரைட்டுங்க, நிறுத்துங்க, பேசுறேன்
ஏங்க அவர் திமுக எப்படி கண்டிப்பாரு சொல்லுங்க. இந்த நிமிடம் வரைக்கும் அவர் வாயிலிருந்து விஜய் கண்டிக்கிறேங்க வார்த்தை வரல. இது நாற்பத்தி ஒரு பேர் மரணங்களுக்கு செய்யற துரோகம்,
சார். நான்
ஒத்த ரோசா பிள்ளைய ரொம்ப அற்புதமா வளர்த்திருக்கம்மா நீ.
பச்சை துரோகம், பச்சை துரோகம்.
சொன்ன செய்தி சொல்லுவேன். என்ன துரோகம்?
நாற்பத்தி ஒரு பேர் மரணங்களின் மீது மிக மலினமான அரசியல் விஜயை கண்டிக்கிறேன்.
ரெண்டாவது நாளே எங்க பொதுச் செயலாளர் சொன்னார். என்னை என்னை பதில் சொல்ல விடுங்க.
ஒரு வார்த்தை, விஜய கண்டிக்கிறேன். ஒரு வார்த்தை சொல்லுங்க.
தைரியம் இருந்தா பதில் சொல்ல விடுங்க.
விஜய கண்டிக்கிறேன். ஒரு வார்த்தை, விஜய கண்டிக்கிறேன்.
தைரியம் இருந்தா பதில் சொல்ல விடுங்க.
ஒரே ஒரு வார்த்தை, விஜயையும் கண்டிக்கிறேன்.
தைரியம் இருந்தால் பதில் சொல்ல விடுங்க. தைரியம் இருந்தால் பதில் சொல்ல விடுங்க.
அரசை கண்டி
ஐயோ, பேசாம தூங்கி இருக்கலாம், நானே வந்து மாட்டிக்கிட்டனே.
நீங்க தைரியம் இருந்தா விஜய் கண்டிக்கிறேன். ஒரே வார்த்தை சொல்லுங்க.
தைரியம் இருந்தா பதில் சொல்ல விடுங்க.
ஒரு வார்த்தை. நான் அரசை கண்டிச்சிட்டேன். நீங்க என்ன கேட்டீங்க, விஜய் அரசை கண்டிப்பீங்களா என்ன கேட்டாரு.
கண்டிக்கிறேன்னு சொல்லுங்களேன்.
நான் அரசையும் கண்டிக்கிறேன். விஜய் கண்டிக்கிறேன்னு சொல்லுங்க.
சிம்பிளா, ரொம்ப சிம்பிளா இருங்க சார்.
விஜய் கண்டிக்கிறேன்னு சொல்லுங்க. விஜய் கண்டிக்கிறேன். ஒரு வார்த்தை சொல்லுங்க.
விஜயை விஜய் தப்பு செய்திருந்தால் விஜயை தண்டிப்ப விசாரணை தான் சார் தெரியும்.
தப்பு செய்திருந்தால் அப்ப அரசு தப்பு செய்திருந்தால் அப்ப அரசு தப்பு செஞ்சிருக்கு கன்ஃபார்ம். விஜய் தப்பு விசாரணை அரசு தப்பு செஞ்சிருக்கு தெரியும்.
விசாரணை தான் சார் தெரியும். ஆமா, அரசு மேல குற்றச்சாட்டு, அரசு மேல குற்றச்சாட்டு.
நீங்க குற்றம் கண்டிக்கிறீங்க. சார், அரசு தப்பு செஞ்சிருக்கு கன்ஃபார்ம். விஜய் தப்பு செய்திருந்தால் என்ன சார்?
ஆமா,
டேய் நிறுத்துடா. டேய் பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணி இவன் தலையை உள்ள விடுறான். ஐயோ டேய்
அரசின் மீது குற்றச்சாட்டு இருக்கிறது, அதை விசாரிக்க வேண்டும் என்பதுதான் எங்க தரப்பு பேச்சு.
இல்ல அப்படி சொல்லல, அப்படி சொல்லல.
புரியுது?
இது நேரம் அரசை கண்டிச்சீங்க.
ஆமா,
அப்புறம் விஜய் கண்டிங்க. ஏங்க மாத்தி மாத்தி பேசுறீங்க? விஜய் என்ன சொல்றீங்க? விசாரணை முடிவுல தெரிய வருங்கிறீங்க. அப்புறம் அரசு தப்பு பண்ணிருக்கீங்க. ஏதாவது ஒண்ணுக்கு வாங்க. முதல் முறையா நாற்பத்தி ஒரு பேரின் மரணத்தின் மீது ஒரு கூட்டணி கட்டி எழுப்பப்படும் என்று சொன்னால் அது எத்துணை பெரிய அவமானம், எத்துணை பெரிய துயரம் என்பதை தமிழ்நாடு மக்கள் சிந்திச்சு பார்க்கணும்.
செம்ம காமெடி பண்ணுவாப்ல.
நான் எங்கடா பண்ணேன்? என்ன வச்சு நீங்க தான்டா காமெடி பண்ணுவீங்க.
தேர்ந்தெடுக்கப்பட்டு வாக்களிக்கப்பட்டு மக்களால் தேர் போட்டியிட்ட எல்லாரும்
மக்கள்
கூவ கூவத்தூரை பேச வார்த்தை
எதிர்த்து போட்டியிட்ட எல்லாரும்
சீட்டு கொடுத்தது யார்?
வந்துருச்சு.
டெபாசிட் இழந்த ஒருத்தர்
சீட்டு கொடுத்தது யார்?
கூவத்தூர் கூவத்தூர்
வெளியில இருக்கார்.
சீட்டு கொடுத்தது யார்?
மக்களுடைய பிரதிநிதி,
சீட்டு கொடுத்தது உங்க அப்பா.
கூவத்தூர்
சீட்டு
மக்களுடைய பிரதிநிதி எவன்
கூவத்தூர்
கொடுத்தது உங்க அப்பா.
கால்ல விழுந்து எவன் நாற்காலி கடியிலையும் போய்
அப்பனுக்கு பிறகு மகன், மகனுக்கு பிறகு
கூவத்தூர்ல என்ன நடந்துச்சு சொல்ல
முதலமைச்சர்
முதலமைச்சர்
சொல்லுங்க.
பொறுப்பை வாங்கிட்டு எடப்பாடி மாதிரி உட்கார்ல.
கூவத்தூர்
அவங்களுக்கு தகுதி வந்தது.
யாரு கால்ல
அவங்களுக்கு தகுதி வந்ததா?
கூவத்தூர் வீடியோ வீடியோ காட்டுறேன்.
விழுந்து எந்த டேபிளுக்கு போய் முதலமைச்சர் ஆகல.
கூவத்தூர் வீடியோ காட்டுறேன்.
போடும்போது
கேசிபி
மக்களை தேர்ந்தெடுத்து
ஆளுநரை பிடிக்குது, சட்டசபைக்கு பிடிக்காதா?
கூவத்தூர் வீடியோ காட்டுறோம்.
போட்டியிட்டு இவ எவெல்லாம் எதிர்த்து
கேசிபி
நம்ம வாட்ஸ்அப் அனுப்பலாம்.
நின்னானோ அவன் எல்லாம் டெபாசிட் இல்லாம பண்ணவர் எங்கள் சின்ன
கூவத்தூர் வீடியோ அனுப்பலாம்.
ரெண்டாயிரத்தி பதினொன்னு.
அம்மா நீங்க இப்படி பண்றீங்களம்மா.
நீங்கள் ஒரு திராவிட இயக்கம் என்று நம்புகிறேன். ஒரு தகுதி வாய்ந்த தலைவன் வேண்டும், தன் தொண்டர்களை கட்டுப்படுத்துகிற ஒரு கூட்டம் வேண்டும். ஒரே உதாரணம், மூன்று நாட்களுக்கு முன்னால் இந்த சம்பவம் நடப்பதற்கு மூன்று நாட்களுக்கு முன்னால் பதினேழாயிரம் பேரை அதிமுக கூட்டியது.
பாயிண்ட்.
தங்கமணி, வேலுமணி, மரியாதைக்குரிய எடப்பாடி பழனிசாமி பதினேழாயிரம் பேரோடு அங்கே பேசினார்கள். ஒரு உயிர் கூட போகல.
சரி, பாயிண்ட்.
அதற்கு பாதுகாப்பு கொடுத்தோம். கட்டுப்பாடோடு அரசியல் இயக்கம் கூட்டம் நடத்துகிறது. அமித்ஷா வருகிறார், ஏன் மோடி வருகிறார், இன்னும் பல தலைவர்கள் உள்ளார், லட்சக்கணக்கில் கூட்டம் கூடுகிறது. அங்கேயெல்லாம் நடக்காதது ஏன் இங்கே நடக்கிறது என்றால் அந்த இயக்கத்தை வழிநடத்துகிற தலைவன் சரியில்லை. அந்த தொண்டர்களை கட்டுப்பாடோடு வழிநடத்துகிறவன் தான் தலைவனாக இருக்க முடியும். தலைவனுக்குரிய தகுதி இல்லாதவனை நீங்கள் எல்லோரும் ஆதரித்து பேசுவது திராவிட மண்ணுக்கு கேவலம் என்பதுதான் என்னுடைய கருத்து.
ரொம்ப வாடுறானே.
அரசியல் செய்வது யார் இந்த துக்க நிகழ்வுல அப்படிங்கிறப்ப ஒரு பிரச்சார கூட்டம், இந்த நிகழ்வெல்லாம் நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் கல்யாண சுந்தரம் அவர்கள் ஆதரிக்கிற எடப்பாடி அவர்கள் ஒரு கூட்டத்துக்கு போறார். அங்க அதிமுக டி ஷர்ட் போட்டுக்கிட்டு ஒரு தம்பி தவெக கொடியை பிடிச்சு ஆட்டிக்கிட்டு இருக்கார். இவர் பேசிக்கிட்டு இருக்கிறப்ப சொல்றாரு, பாருங்க கூட்டணி ஆரம்பம் ஆயிருச்சு அப்படின்னு ரொம்ப மகிழ்ச்சியா சொல்றாரு. இந்த கரூர் துயரத்துக்கு அடுத்து நடக்கிற கூட்டத்துல இப்படி ஒரு நிகழ்வு நடக்குது, அதை காட்டி எடப்பாடி பேசுறாரு அப்படின்னா இது என்ன செயல் அப்படிங்கிறத பார்வையாளர்களுக்கு விட்டுறேன்.
அது எனக்கு பைத்தியம் பிடிச்சு போச்சு, நான் லூசு.
பாஜக டோன் எப்படி இருக்கு அப்படின்னா எனக்கு புரியலங்க. நாம தமிழ்நாட்டில் இங்க இருக்கிற எல்லோரும் தமிழ் ஆர்வலர்கள், தமிழ்நாட்டினுடைய மான உணர்ச்சியில் பங்கேற்கக்கூடியவர்கள் தான். அது அதிமுகவையும் சேர்த்து தான் சொல்லுகிறேன்.
ஆனா என்ன பிரயோஜனம்? அம்மன் ஜல்லிக்கு பிரயோஜனம் இல்லடா.
ராகுல் காந்தி ஏன் பேசினார் அப்படின்னு கேட்டாரு. அதே ராகுல் காந்தி குஜராத்ல மோர்பி பாலம் இடிஞ்சு விழுந்தோடனே ரொம்ப தெளிவாக ஒரு வார்த்தை சொன்னார். நூத்தம்பது பேர் இறந்துட்டாங்க, இதை வச்சு தயவு செஞ்சு அரசியல் பண்ணாதீங்க, முதல்ல பாதிக்கப்பட்ட மக்களுக்கான நல்லதை நாம செய்யணும் அப்படின்னு சொன்னார். அப்படிப்பட்டவர் ராகுல் காந்தி. அவர் இயல்பாக விஜய் கிட்ட இந்த ஒரு சம்பவம் நடந்துருச்சு, இதற்கு வந்து விஜய் மாரலி ரெஸ்பான்சிபிளா இல்லையா அப்படிங்கறத தாண்டி ஒரு அரசியல் கட்சி தலைவர், ஒரு எமர்ஜிங் லீடர், அவர்கிட்ட துக்கம் விசாரிச்சிருப்பாரு அப்படிங்கிற நிலையில அதை கடந்து போகணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, ஐம்பத்தி நாலு வருஷம் ஆயிடுச்சு அதிமுக அப்படிங்கிற பேர் இயக்கம் துவங்கி அப்படின்னு. இன்னைக்கு அந்த ஐம்பத்தி நாலு வருஷம் கண்ட ஒரு பேர் இயக்கம், நூறு வருஷம் சென்டினரி கொண்டாடிட்டு இருக்கிற ஒரு ஆர் எஸ் எஸ், நாற்பத்தஞ்சு வருஷமாக அரசியல் செய்து கொண்டு இன்னைக்கு பல மாநிலங்களில் ஆட்சி செய்யக்கூடிய bjp, இவங்க எல்லாரும் நேத்து வந்த இன்னும் ரெண்டு வருஷம் கூட ஆகாத ஒரு அரசியல் கட்சியுடைய ஒரு தலைவருக்காக இந்த அளவுக்கு தொண்டை தண்ணி வத்த அவரை பாதுகாக்கிறதுக்காக இவ்வளவு தூரம் தங்கள் கட்சியுடைய வரலாறு இன்னைக்கு வந்து போஸ்ட்மார்ட்டம் பண்ணி நான் பேசி முடிச்சிடுறேன் சார். நீங்க பேசும்போது நான் நீங்க பேசும்போது நான் குறுக்கிடல சார்.
ஏம்மா, அவன் வேற யாரும் இல்ல சிம்ரன், அவன் என்னோட காலேஜ் ஃப்ரெண்டு. அப்ப இருந்து அவன் குடும்பத்தை நான் கவனமா பேசுவேன், என் குடும்பத்தை அவன் ரொம்ப கவனமா பேசுவான். இதை நாங்க ரெண்டு பேரும் ஒரு ஜாலியாவே எடுத்துக்கிறது.
கொஞ்சம் பேசிக் டீசென்சி, கொஞ்சம் பேசிக் டீசென்சியா நீங்க இது பண்ணுங்க. நான் பேசும்போது நாங்க குறுக்கிடல சார். நீங்க பேச நான் பேச நீங்க பேசும்போது நீங்க பேசும்போது நீங்க பேசும்போது நான் பேசல சார்.
தொடங்கப்பட்ட கட்சி.
நான் பேசும்போது என்ன பதட்டம், என்ன பதட்டம், என்ன பதட்டம், என்ன பதட்டம், என்ன பதட்டம் உங்களுக்கு? என்ன பதட்டம்? ஏன் பதறீங்க? ஏன் பதறீங்க? ஏன் சார் பதறீங்க? பேச விடுங்க சார். ஏன் பதறீங்க? பேச விடுங்க.
போட்டனா பொளந்துரும். டேய், நீ வெளியில வா, உன் கண்ணாடிக்கு நல்லா உடைச்சு உன்னை கண்டமாக்கல.
கண்டிச்சிருக்கிறோம். நீங்க நீங்க அரசை கண்டிச்சீங்களா?
ஒன்றரை மணி நான் இந்த மேடையில கண்டிச்சேன்.
நீங்க அரசை கண்டிச்சீங்களா?
இல்ல, ஒரு நிமிஷம்.
நான்
ஒரு ஒரு வார்த்தை, ஒரு நிமிஷம். நான் வந்து அரசை கண்டிச்சேன். கேபி கேசி பழனிசாமி பேசும்போது அவர் திமுக நான் வன்மையா கண்டிக்கிறேன்.
நீங்க ரொம்ப அரசை கண்டிக்கிறீங்க.
ஒரு நிமிஷம். நான் வன்மையா கண்டிக்கிறேன். அப்படி வச்சுப்போம். நான் ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். நான் சொல்றேன். நான் சொல்றேன். நான் இப்படி இப்ப சொல்றேன். இதே வார்த்தை இப்ப நீங்க சொல்லுங்க. நான் சொல்றேன். நான் இந்த விவகாரத்தில் இன்னும் கூடுதல் பாதுகாப்பு கொடுக்க தவறிய அரசை வன்மையா கண்டிக்கிறேன். நீங்க சொல்லுங்க. தற்குறித்தனமாக கூட்டத்தை சேர்த்து ஆட்டம் போட்ட விஜயும் தாவேக்காவும் கண்டிக்கிறேன் சொல்லுங்க. வேற ஏதோ ஒரு வார்த்தையா சொல்லுங்க.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.